அன்பான பரலோக தந்தையே, இந்த மதிய நேரத்தில் உம்மை நன்றி கூறி பணிவுடன் உம்மிடம் வருகிறோம். காலை முதல் இப்போதே வரைக்கும் எங்களை காப்பாற்றி நடத்தி வைத்ததற்காக உமக்கே எல்லா மகிமையும் ஸ்தோத்திரமும் செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த மதிய நேரத்தில் எங்கள் மனம் சோர்ந்து போகாமல் புதிய ஆற்றலும் புதிய உற்சாகமும் தந்தருள்வாயாக. எங்கள் எண்ணங்களைச் சுத்தப்படுத்தி சரியான பாதையில் நடத்தி ஆசீர்வதிப்பாயாக. இயேசுவே, இன்று எங்கு சென்றாலும் உமது கிருபை எங்களை முன்னடத்தட்டும். நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் உமது ஜஞானமும் சமாதானமும் இருக்க தந்தருள்வாயாக. எங்கள் குடும்பத்தாரை, எங்கள் வேலைகளையும் எங்கள் தேவைகளையும் உம் திருவடியில் ஒப்படைக்கிறோம். கர்த்தாவே, பயம், கவலை, குழப்பம் எதுவும் எங்களை தொட்டே டச்சிங் கூடாதபடி உமது இரத்த மூடியால் எங்களை மறைத்தருளும். நாளின் மீதி பகுதியும் ஆசீர்வாதம், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றுவாயாக. இறைவா, உமது திருநாமத்திற்காக எங்களை பயன்படுத்தி நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கும் செய்யும் காரியங்களுக்கும் உமது ஒளி பொலிவூட்ட பண்ணும். இரக்கமும் அன்பும் நிரம்பிய இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். இவ்வெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டுகிறோம். ஆமென்.